வணக்கத்துடன் இது விவாதிப்போம் பகுதி. இந்த விவாதிப்போம் பகுதியில் தினமும் அறிவியல் சார்ந்து ஏதாவது ஒரு செய்தியை எடுத்துக்கொண்டு வருவேன். இன்று ஏதாவது ஒரு செய்தியை சொல்ல வேண்டும் என்கின்ற எண்ணம் மனதிற்குள். எப்பொழுதுமே புத்தகங்களை அதிகமாக தேடுவேன். அந்த புத்தகங்களில் தான் அறியாத பல செய்திகள் இருக்கும். காரணம், பல வருடங்களுக்கு முன்பு எழுதப்பட்ட புத்தகங்களை இன்றைய இளைய சமுதாயம் படித்திருக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை, அல்லது மற்றவர்களும் படிப்பதற்கான களம் இல்லை. புத்தகத்தை விரும்பி படிக்கக்கூடியவர்கள் படித்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே இந்த நூல்களில் எழுதியிருக்கக்கூடிய செய்திகளை எடுத்துக்கொண்டு அதற்கு என்னுடைய பாணியில் கருத்துக்களை பதிவிடுவது இந்த விவாதிப்போம் பகுதியில் நான் எடுத்து வைக்கக்கூடிய செய்தி. இன்று அதுபோன்றுதான் ஒரு புத்தகத்தை தேடிக்கொண்டு இருக்கக்கூடிய சூழலில் அலையோசை மணி என்கின்ற ஒருவர் எழுதிய ஒரு நூல் ஒரு கட்டுரை சார்ந்த ஒரு தகவலை பார்த்தேன். அந்த கட்டுரையில் ரஜினி அவர்களுக்கும் எம்ஜிஆர் அவர்களுக்கும் ஏற்பட்ட முரண்பாடுகளை மையப்படுத்திய ஒரு செய்தி அதிலே சொல்லப்பட்டிருந்தது. இந்த விவாதிப்போம் பகுதியில் இந்த செய்தி முதன்மையான ஒரு களத்தை எட்டுவதற்கு வாய்ப்பா என்கின்ற கேள்வி மனதிற்குள் எழும்பின. ஆனால் அறியாத ஒரு செய்தியை சொல்வதுதானே விவாதிப்போம் பகுதி என்கின்ற அடிப்படையில் அறியாத ஒரு செய்தியாக இது இருக்கக்கூடிய காரணத்தினால் இது சார்ந்த கருத்துக்களை எடுத்து வைப்பது சிறப்பு என்று நான் அது சார்ந்த கருத்துக்களை எடுத்து வைக்கிறேன். சமீப காலங்களாக பல ஊடகங்களில் பேசப்பட்ட ஒரு விடயம், ஒரு குறிப்பிட்ட நடிகை அவர்களுக்கும் ரஜினி அவர்களுக்கும் இடையே ஒரு நல்ல உறவு இருந்தது என்றும், அந்த உறவு அவர்கள் கடைசி வரை தொடர்வார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது என்றும், ஆனால் காலச்சூழல் அல்லது அந்த புகழ்பெற்ற நடிகை முன்பு நடித்து கொண்டிருந்த எம்ஜிஆர் அவர்களோடு இணக்கமாக நடித்து கொண்டிருந்த காரணத்தினால் தன்னோடு இணக்கமாக நடித்து கொண்டிருக்கக்கூடிய நடிகை இன்னொரு நடிகரோடு இணைந்து பயணிப்பது என்பது தனக்கு ஏற்பட்ட அவமானம் என்று அவர் கருதியதால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டது என்பதுதான் அதன் செய்தி. ஆனால் இந்த செய்தி உண்மையா என்கின்ற கேள்வி எழுப்பப்பட்டு எழுப்ப எழுப்பிக் கொண்டிருக்கின்றன. பலர் இன்று வரை எழுப்பிக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். அப்படி அந்த பாதிக்கப்பட்ட நடிகை அவர்களிடம் இதை குறித்து கேள்வியும் கேட்டிருக்கின்றார்கள். நீங்கள் ரஜினி அவர்களை காதலித்ததாக முன்பு செல் சொல்லப்பட்டதே, நீங்கள் ரஜினி அவர்களை திருமணம் செய்யாமல் ஏன் உங்களுக்குள் ஒரு பிரிவு ஏற்பட்டது என்கின்ற கேள்விகளை அந்த நடிகையிடம் கேட்டிருக்கின்றார்கள். அவர்களும் தனக்கு தெரிந்த சில விடயங்களை குறித்து பகிர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் ஒரே வார்த்தையைத்தான் சொல்லியிருக்கிறார்கள், எனக்கு ரஜினி மிகவும் நெருங்கிய நண்பர், இதற்கு மேல் நான் சொல்வதற்கு எதுவும் இல்லை, அது எல்லாமே முடிந்து போன கதைகள், அதை மீண்டும் பேசுவதற்கான ஒரு களம் இல்லை என்று அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள்.
ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை இந்த விடயங்கள் பேசப்பட்டது என்றால் அது ஒரு ஒரு பேச்சு கருத்தின் உரிமை என்று எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் காலாகாலமாக இந்த விடயங்கள் அப்பப்பொழுது அலசப்படுகின்றன. ரஜினி அவர்களை குறித்து இந்த விடயங்கள் பேசப்படுகின்றன. பேசப்படுகின்ற பொழுதெல்லாம் ரஜினி அவர்களை ராமபுரம் தோட்டத்திற்கு அழைத்து எம்ஜிஆர் அவர்கள் கண்டித்தார் என்கின்ற செய்தியும் அடித்தார் என்கின்ற செய்தியும் பரவலாகவே சொல்லப்படுகின்றது. இது உண்மையிலே நடந்ததுதானா அல்லது இது ஒரு இட்டுக்கட்டிய கதையா? எம்ஜிஆர் அவர் எம்ஜிஆர் அவர்கள் இது போன்ற செயல்பாடுகளை முன்னின்று செய்வாரா என்கின்ற பல கேள்விகள் பலராலும் எழுப்பப்படுகின்றன. ஆனால் ரஜினி அவர்கள் சில சிக்கல்களை ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் சந்தித்தார் என்பது பதிவு. ஒரு பத்திரிகையை சார்ந்த ஒருவரை ரஜினி அவர்கள் காரியேற்றி அவரை தாக்க முயற்சித்தார் என்பதின் அடிப்படையில் ரஜினி அவர்கள் மீது ஒரு வழக்கு பதிவான விடயமும், அந்த வழக்கிலிருந்து ரஜினி அவர்களை மீட்டெடுப்பதற்கான களங்களை எடுப்பதற்கு அப்பொழுது நடிகர் சங்கத்தில் இருந்த நிர்வாகிகளாக இருந்தவர்கள் முயற்சி எடுத்தார்கள் என்றும், அந்த முயற்சியின் வெளிப்பாடுதான் ரஜினி அவர்கள் சற்று மனநலம் பாதிக்கப்பட்டவர் போல் நடந்து கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்வுகள் அரங்கேற்றப்பட்டது என்கின்ற செய்தியும் பரவலாக பேசுபடு பொருளாக அப்பொழுது பேசிக்கொண்டிருந்த ஒரு விடயம். அந்த சூழல்களை ரஜினி அவர்கள் உருவாக்கி கொண்டதால் தான் அந்த வழக்கிலிருந்து அவர் விடுதலை செய்யப்பட்டார், அந்த வழக்கிலிருந்து அவர் தப்பித்தார் என்கின்ற கருத்து சொல்லப்படுகின்றது. எதற்காக அந்த அந்த பத்திரிகையாளரை ரஜினி அவர்கள் காரியேற்றி தாக்குவதற்கு முயற்சித்தார் என்கின்ற கேள்விக்குள் நாம் போகின்ற பொழுது, இந்த நடிகை அவர்களை மையப்படுத்தியும் ரஜினி அவர்களை மையப்படுத்தியும் அந்த பத்திரிகையாளர் சில செய்திகளை போட்டதின் விளைவாகத்தான் எம்ஜிஆர் அவர்களுக்கு அது சார்ந்த கருத்துகள் தெரிந்து பல பிரச்சனைகள் உருவானது என்கின்ற ஒரு வதந்தி பரவிக்கொண்டு இருந்தது. இது ஒருபுறம் இருக்க, எம்ஜிஆர் அவர்கள் ரஜினி அவர்களை அழைத்து இதை குறித்து கண்டித்தாரா அல்லது அதற்கான அடுத்த கட்ட நகர்வுகளை குறித்து அவர் யோசித்தாரா என்கின்ற பொழுது இங்கு சில விடயங்களை குறித்து பேச வேண்டியது இருக்கின்றது. நடிகர் ஜெய்சங்கர் அவர்கள், ரவிச்சந்திரன் அவர்கள் மற்றும் குறிப்பிட்ட சில நடிகர்கள், இந்த நடிகர்களை மையப்படுத்தி சில தகவல்கள் உண்டு. இந்த நடிகர்கள் தமிழகத்தில் மிகவும் பிரபலமாக இருந்த ஒரு நடிகையோடு இவர்கள் இணைந்து நடித்திருக்கிறார்கள். அப்படி நடிக்கக்கூடிய சூழலில் இவர்களும் அவர்களும் நட்புறவாக பேசக்கூடிய வாய்ப்புகள் இருந்தது என்பது பரவலாக கிசுகிசு பகுதிகளில் வந்த செய்திகள். அந்த நடிகை எம்ஜிஆரோடு மிக நெருக்கமாக நடித்து எம்ஜிஆராலே அவர்கள் பெரும் அடையாளப்படுத்தப்பட்ட நடிகை. ஒரு கட்டத்தில் இந்த நடிகர்களோடு இணைந்து நடிக்கிறார் என்கின்ற பொழுது எம்ஜிஆர் அவர்கள் ஒட்டுமொத்தமாக இந்த நடிகர்களை வெறுத்தார் என்கின்ற செய்தியை எம்ஜிஆரோடு பயணித்து கொண்டிருந்தவர்களே பதிவு செய்திருக்கக்கூடிய பல செய்திகளை பல ஊடகங்களில் நம்மால் பார்க்க முடிகின்றது.
இது இயற்கையாக எல்லா மனிதர்களுக்கும் உள்ள ஒரு மரபுதான். தன்னோடு பயணித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தோழர் அல்லது ஒரு தோழமை இன்னொருவரோடு இணக்கம் காட்டக்கூடிய சூழலில் நம்மை நம்மை அறியாமலே நம் மனதிற்குள் ஒரு பொறாமை எழுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்படித்தான் எம்ஜிஆர் அவர்களுக்கும் ஒரு மன ரீதியாக நம்மோடு பயணித்து கொண்டிருந்தவர்கள் நம்மை மீறி வேறொருவரோடு பயணிக்கிறார்களே என்கின்ற எண்ணத்தின் வெளிப்பாடினால் அவருக்கு ஒரு கோபம் வந்திருக்கக்கூடும். அந்த சூழலில் எம்ஜி ரஜினி அவர்களோடு அந்த குறிப்பிட்ட நடிகை, ரஜினி அவர்களையும் அந்த நடிகையை மையப்படுத்தி பேசப்பட்ட நடிகை பல படங்களில் தொடர்ச்சியாகவே நடித்து கொண்டிருந்தார். இந்த படங்களில் எல்லாம் அவர் ரஜினியோடு இணையாக நடிக்கக்கூடிய ஒரு களத்தை தான் பார்க்க முடிந்தது. அதனால் இருவருக்குள்ளும் ஒரு நெருக்கமான ஒரு சூழல் உருவாகி இருப்பதற்கான வாய்ப்புகள் அமைந்திருக்கலாம் அல்லது இருந்திருக்கலாம் என்று கூட வைத்துக் கொள்ளலாம். அது எம்ஜிஆர் அவர்களுக்கு மன ரீதியான ஒரு அழுத்தத்தை கொடுத்திருக்க வேண்டும். காரணம், அந்த குறிப்பிட்ட நடிகை எம்ஜிஆர் அவர்கள் கட்சியில் நீ வந்து இணைந்து எங்கள் கட்சியில் நீ பணியாற்ற வேண்டும் என்று அழைத்த பொழுது நாசுக்காக அந்த நடிகை மறுத்துவிட்டார் என்பதுதான் பதிவு. காரணம், எனக்கு அரசியல் சார்ந்த விடயங்களில் அவ்வளவு ஈடுபாடு இல்லை, எனவே நான் திரைப்படங்களில் நடிப்பதைத்தான் நான் முதன்மையாக எடுத்துக்கொண்டு செல்லலாம் என்று நினைக்கிறேன் என்று அந்த நடிகை மறுத்துவிட்டதின் பின்னால் தான் ஜெயலலிதா அவர்கள் அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவர்கள் இணைந்து ஒரு பெரிய தலைமையாக அவர்கள் உருவெடுத்ததற்கான களங்கள் அமைந்தது. இந்த சூழலில் ரஜினி அவர்களுக்கும் எம்ஜிஆர் அவர்களுக்கும் அந்த மோதல் ஆரம்பித்தது என்பதை அன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பல ஊடகங்கள் உறுதிப்படுத்தி எழுதியிருக்கின்றன. ஒரு கட்டத்தில் தோட்டத்திற்கு ரஜினி அவர்களை அழைத்து எம்ஜிஆர் அவர்கள் ரஜினி அவர்களிடம் கடுமையாக நடந்து கொண்டார் என்கின்ற செய்திகளையும் அந்த ஊடகங்கள் உறுதிப்படுத்தியிருக்கின்றன. இதனாலே ரஜினி அவர்கள் எந்த காலகட்டத்திலும் எம்ஜிஆரோடு ஒரு இணக்கம் காட்டக்கூடாத ஒரு நிலைப்பாட்டையே அவர் தொடர்ந்து கொண்டிருந்தார் என்பதும் பதிவு. ஒரு சில விழாக்கள், குறிப்பாக இரண்டு விழாக்களில் ரஜினி எம்ஜிஆர் கலந்து கொண்ட விழாக்களில் கலந்து கொண்டிருப்பார் என்பதுதான் பெரும்பாலானவர்கள் சொல்லக்கூடிய விடயம். மற்ற விழாக்களை ரஜினி அவர்கள் நாசுக்காகவே தவிர்த்து வந்தார் என்பதும் ஒரு பதிவாகவே இருக்கின்றது. உண்மையிலே இருவருக்கும் இடையிலே ஏதோ ஒன்று நடந்திருக்கிறது என்பதை ஊடகங்கள் வாயிலாக நம்மால் உறுதிப்படுத்தி சொல்ல முடிகின்றது. ஆனால் நாம் அவைகளை நேரில் பார்க்கவில்லை, அல்லது அதை நடந்த காலகட்டத்தில் நாம் யாரும் அதோடு பயணித்ததும் இல்லை. ஆனால் ஊடகங்கள் சொல்லக்கூடிய அந்த செய்திகளின் அடிப்படையை வைத்து பார்க்கின்ற பொழுது இவை நடந்ததற்கான ஒரு களம் இருக்கலாம் என்றுதான் யூகிக்க முடிகிறது. இன்னும் தொடர்பு. நன்றியுடன் என்பார்.